வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் 8வது அதிகாரமான அன்புடைமை, அதில் 3வது திருக்குறளான அன்போடு இயைந்த எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அன்போடு என்றால் அன்புடன், இயைந்த என்றால் பொருந்திய, வழக்கென்ப என்றால் செயல் என்பது, ஆருயிர்க்கு என்றால் மதிப்புமிக்க உயிர்க்கு, என்போடு என்றால் உடலோடு, இயைந்த என்றால் பொருந்திய, தொடர்பு என்றால் தொடர்பு ஆகும். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். அன்புடன் பொருந்திய செயல் என்பது உயிருக்கும் உடலுக்கும் பொருந்திய தொடர்பு போன்றதாகும். உயிர் இல்லை என்றால் உடல் என்பது சடலம். உயிரும் உடலும் ஒருங்கே இயங்கினால்தான் வாழ்க்கை சாத்தியமாகும். அதுபோல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அன்புடன் இயங்க வேண்டும் என்பது பொருள். அன்போடு
அன்போடு
இயைந்த
இயைந்த
வழக்கென்ப
வழக்கென்ப
ஆருயிர்க்கு
ஆருயிர்க்கு
என்போடு
என்போடு
இயைந்த
இயைந்த தொடர்பு.
தொடர்பு.